ஆனா இன்னைக்கு கருணாநிதி ஐயனுடைய பேர் என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்மத்தை ஒழித்து விடுவதுதான் என்னுடைய நோக்கங்கிறார். அதனால இந்த ஊர்ல பிறந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். ஏப்பா, உங்க தாத்தா பிறந்த ஊர்ல திருவாரூர் தியாகராஜர் கோயிலை வந்து எட்டி பார்த்திருக்கீங்களான்னு உதயநிதி ஸ்டாலினை கேட்கிறேன். இந்த கோயில் பக்கங்கிற வந்து எட்டி பார்த்திருக்கிறீங்களா? தாரக்கிற நிறுத்தி கண்ணாடி வழியா தியாகராஜர் கோயிலை பார்த்திருக்கிறீங்களா? ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், பதினைந்து தீர்த்த கிணறு, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து லிங்கங்கள், எண்பத்தி ஆறு விநாயகர் சிலை, இருபத்தி நான்குக்கு மேற்பட்ட உள்கோயில். ஒரு செங்கலை உருவ முடியாது. எப்படி சனாதன தர்மத்தை அழிக்க போறேன்? தியாகராஜர் கோவிலினுடைய ஒரு செங்கலை ஆட்டி பார்க்க முடியாது, சனாதன தர்மத்தை ஆட்டி பார்ப்பேன் என்று இந்த ஊரில் பிறந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய பேரன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றார். பாருங்க, எத்தனை கோயில்கள் இந்த மாண்பு இருக்கு பாருங்க. ஒன்பது ராஜகோபுரம், எண்பது விமானம், பதினைந்து தீர்த்த கிணறு, முன்னூத்தி அறுபத்தஞ்சு லிங்கம். ஒரு நாளைக்கு ஒரு லிங்கத்தை வழிபடுவதற்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய கோவில் நம்முடைய திருவாரூர் தியாகராஜர் கோவில். எப்படிங்க சனாதன தர்மத்தை ஒழிப்பாங்க? இந்து தர்மத்தை எப்படி அவர்களால் ஒழிக்க முடியும்? மக்களுடைய வாழ்வியல் வழிபாடை எப்படி அவர்களால் ஒழித்து கட்ட முடியும்? இவர்கள் பேச்சு திருவாரூரை முன்னேற்றுவதை பற்றி பேச்சு கிடையாது. கடைசியிலிருந்து ஐந்தாவது இடத்துல இருக்கே, எப்படி மேலே கொண்டு செல்லலாம் அதை பத்தி பேச்சு. தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல ஒரு சதவீதத்திற்கு கீழே நம்முடைய தாத்தா பிறந்த மாவட்டம் இருக்கே, அதை எப்படி ஐந்து சதவீதம் ஆக்கலாம், அதை பத்தி சிந்தனை இல்லை. சனாதன தர்மத்தை ஒழித்து காட்டுவேன். அடுத்த முறை திமுக காரங்க யாராவது உங்களிடம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க வந்தால் திருவாரூர் கோயிலுடைய ஒரு செங்கலை நீங்கள் ஆட்டி பார்க்க சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட மகிமை இருக்கக்கூடிய அந்த மண்ணிலிருந்து பிறந்திருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய பட்டத்தளவரசர் இன்னைக்கு வந்து சனாதன தர்மத்தையும் இந்து தர்மத்தையும் வேறொரு பெண் சென்னையில மாநாடு ஓட்டு பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்த மண்ணு சாதாரண மண்ணு கிடையாது. எங்களுக்கு நாமெல்லாம் பெரிய பாக்கியம், நீங்கள் பாக்கியம் செய்திருக்கின்றீர்கள், இந்த மண்ணிலே பிறந்திருக்கின்றீர்கள். என்னை போன்ற மனிதன் எங்கேயோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும், இந்த மண்ணிலே ஆண்டவன் என்னை நடக்க வைத்து என்று அழைத்து வந்திருக்கின்றான். இதே மண் ஏனென்றால் மனுநீதி சோழனுடைய மண். தன்னுடைய மகன் தவறு செய்த பொழுது உங்களுக்கு தெரியும், தன்னுடைய மகனுக்கே மரண தண்டனை கொடுத்த ஒரு அரசன் வாழ்ந்த மண். ஆனா இன்னைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த பெரிய தவறு என்னன்னா, மனுநீதி சோழன் மண்ணில பிறந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் மகன், பேரன், கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தின் அடுத்தடுத்த தலைமுறை தப்பு பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே தவறுகளுக்கு பஞ்சமே இல்லை. ஒரே ஒரு குடும்பம், கோபாலபுரத்தினுடைய குடும்பம், பட்டத்திலவரசராக வரக்கூடிய குடும்பம், எல்லாத்தையும் அவங்களுடைய சொத்தை அடுத்துக்கிறாங்க.
பேச்சிலே ஏளனம் தெரிகிறது, பேச்சிலே கர்வம் தெரிகிறது, பேச்சிலே ஆணவம் தெரிகிறது. சாமானிய மக்களை மதிக்கக்கூடிய தன்மை அந்த கோபாலபுரத்தினுடைய குடும்பத்திலே பிறந்திருக்கக்கூடிய பட்டத்திலவரசர்களுக்கு வரவில்லை. ஏன்னா அவங்க தாத்தா மாதிரி கஷ்டப்படும். கலைஞர் கருணாநிதி அவர்களை போல ஊர் ஊரா ஏறி போகணும். ஊர்ல இருக்கக்கூடிய சத்திரத்திலே படுத்து ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்று கருணாநிதி அவர்களுக்கு இருந்த எண்ணம் இன்னைக்கு பேர குழந்தைகளுக்கு இல்லை. அதனால்தான் நான் சொல்லுகின்றேன், எங்களுடைய நோக்கம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு நாங்கள் யாரும் இல்லைங்க, சாதாரண மனிதர்கள் இந்த கட்சியில் இருப்பவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலம் முடிந்து விட்டது என்பதை உணர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி உங்களுடைய தன்மையெல்லாம் இழந்து, சமூக நீதி எல்லாம் இழந்து, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பொறுப்புணர்வு எல்லாம் இழந்து, ஆணவமும் கர்வமும் ஏழை மக்களுடைய சொத்தை கொள்ளையடிப்பதை மட்டுமே மூலதனமாக வைத்து ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த கட்சியினுடைய அழிவு காலத்தை தமிழக மக்கள் கண் முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம நிலையிழந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் நடந்து வந்த பாதை அப்படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் நாம் கண் முன்னால் அழிந்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவும் திருவாரூரிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி திருவாரூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுக என்கின்ற தீய சக்தியை தமிழகத்திலிருந்து விலக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உங்களுடைய இதயத்திலே நீங்கள் இடம் கொடுப்பீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது.